அவசர அவசரமாக சென்னையிலேருந்து கிளம்பி சொந்த ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். வரும்பொழுது நம்ம ஊருக்குள்ளே ஓடுற ஒரே பஸ்ஸு, அதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சமீபத்தில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச மாரியம்மன் கோவிலுக்கு நாங்கள் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே ஒரு நாள் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி குடும்பத்தோடு வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோவிலில் தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. இங்கே தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். ஒத்த லைட்டு, கடத்தெரு, இதெல்லாம் வந்து நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் சுத்தமாக எல்லா கடையுமே சாத்திடுவாங்க இங்கே. ஸோ வீட்டுக்கு போகிறோம். போனால் ஒரு சின்ன ஷாக் என்னென்னா, வீட்டில் லைட் எரியலை, கரண்ட் இல்லை. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சரி ஓகே, டிட்டியும் கட்டையும் இப்போ வீட்டில் இல்லை. ஆனால் ஒரு லைட்டாக ஆர்னு மட்டும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, டிட்டியும் கட்டையும் நம்ம வீட்டில் வந்து நிற்பானுங்க. ஸோ ஆர்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், டிட்டியும் கட்டையும் என்ன பண்ணுறான்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே வாத்து பாருங்க என்ன பண்ணுதுன்னு.
ஓடியா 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 ஓடியா. என்னடா என்னடா, வாங்க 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 வாங்க.
ஏன் அது அந்த மாதிரி இருக்காங்களே, கொலைக்கார மாதிரி இருக்காங்களே.
ம் ம்.
வாவ்.
வாத்தை பார்த்துக்கிட்டு இருக்கையில கேட்டு தட்டுற சத்தம் கேட்குது. யார் அப்படின்னு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா டிட்டியும் கட்டையும் வந்து கேட்டுக்கு வெளியில் கேட்டை தட்டிட்டு நிற்கிறானுங்க. என் சின்ன மாமியார் வீட்டில் இருந்து தாங்க இப்போ டிட்டியும் கட்டையும் ஓடி வந்திருக்கானுங்க. இதை விட என்னங்க சந்தோஷம் இருக்குது. நமக்கான நபர் வந்துட்டாங்க அப்படின்றத நினச்சி அவங்க சந்தோஷப்படுறதும், நம்மளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஜீவன்களை பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றத கடைசி வரைக்கும் பாருங்கள். வாத்து பாய்ஸ், டிட்டி, கட்டை எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பிங்க. அவங்க எல்லாருக்குமே தேவையான சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால அவனுங்களுக்கு அந்த சாப்பாடை போடுறதுக்கு முன்னாடி கரண்ட்டு ஏற்பாடு பண்ணி கரண்ட் வந்துருச்சுங்க வீட்டுக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்கானுங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம என்ட்ரானத்தோட அவனுங்களுடைய ரியாக்ஷனை நான் ஒவ்வொரு டைமும் வீடியோ எடுத்துடணும் அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் அந்த டைமிங் பாருங்கள், இந்த டைம் கூட கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் இதே போல் தான் ஏதாவது ஒன்று நடந்துடும். அதனால் என்னால் அக்யூரேட்டாக வீடியோ எடுக்க முடியாது. ஒரே ஒரு லைவ் மட்டும் போட்டிருக்கேன் இவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு. ஸோ டிட்டியும் கட்டையும் ரொம்ப அழுக்காக இருக்கானுங்க. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, தோப்புக்குள்ளே தண்ணி இருக்கிறதுனால அங்கே போய் படுத்திருந்து ரொம்ப அழுக்காக தான் இருக்கானுங்க. நாளைக்கு காலையில் இவனுங்களை குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனுங்களை சரி ஓகே நீங்கள் போட்டிக்குள்ளே படுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ கூட நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு திட்டாதீங்கம்மா டிட்டியும் கட்டையும்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து இவனுங்க ரெண்டு பேரும் இனி சாப்பிட்டுட்டு படுத்துருவானுங்க. நாளைக்கு காலையில் அவனுங்களை குளிப்பாட்டி எப்படி இருக்கானுங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸ்ரீ வந்து பிஸ்கட் வாங்கிட்டு வந்துட்டார். வரும்போதே சாப்பாடும் வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்களுக்கு சாப்பாடு அத்தை வீட்டில் சாப்பிட்ருந்தாலும் நம்ம வரும்பொழுது நம்மளை எதிர்பார்ப்பானுங்க இல்லையா, அதனால சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ ரெண்டு பேருக்கும் சாப்பாடை போட்டுட்டு ரெண்டு பேருக்குமே பிஸ்கட் போட்டுட்டு தான் ஸ்ரீ போய் படுப்பார். இவனுங்களும் பிஸ்கட்டுக்காக ஸ்ரீயை சுற்றி சுற்றி வருவானுங்க. நல்ல ஸ்ரீயை புரிஞ்சு வச்சுக்கிற ஒரு கேரக்டர்னாக்கா டிட்டியும் கட்டையும் தான் சொல்லணும். எந்த நேரத்தில் எப்படி ஸ்ரீ இருப்பான் அப்படின்றது அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போய் படுப்பானுங்க ரெண்டு பேரும். நீ மட்டும்தான் கொடுப்பியா, நானும் வருவேன் அப்படின்னு பெரிய பையனும் வந்து டிட்டியையும் கட்டையும் சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சிட்ருக்காரு. நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து சிபுவுக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா எந்திரிச்சு ஓடிடுவான். ஏன்னா க கேமரா முன்னாடி வர்றதே அவன் வந்து விரும்ப மாட்டான் ரொம்ப. ஓகே, எல்லோரும் போய் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா டிட்டிக்கும் கட்டைக்கும் நம்மளால் முடிஞ்சது என்ன ஏதாவது இருந்ததுன்னா சாப்பிட கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் நேரம் அவனுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் போய் படுத்துங்குவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்த நேரம் மழைங்க, சரியான மழை, நல்லா மழை பெஞ்சுது. தண்ணி பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி நிற்கிற அளவுக்கு தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ எனக்கு இந்த அட்மாஸ்பியரில் நைட்டு எஃபெக்டில் நம்ம வீட்டில் உட்காந்து மழையை ரசிக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பார்த்துட்டு நான் ரசிச்சிட்ருக்கிறேன். நாளைக்கு காலையில் டிட்டியும் கட்டையும் எப்படி இருக்கானுங்கன்றதை பார்ப்போம்.
दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे। वफाओं की हमसे तवक्को नहीं है, वफाओं की हमसे तवक्को नहीं है।
குளிப்பாட்டுறதுக்கு அவ்வளோவா ஒன்றும் கஷ்டப்படுத்த மாட்டானுங்கங்க ரெண்டு பேருமே. டிட்டி ரொம்ப சமத்தா நிற்பான், கட்டை கொஞ்சம் அதட்டணும் ரெண்டு பேருமே. ஆனால் குளிக்கிறதுக்கு ரொம்ப சேட்டை பண்ண மாட்டானுங்க, குளிச்சிருவானுங்க. வாத்து பாய்ஸுக்கு தண்ணி பிடிச்சி அவனுங்களும் குளிச்சுட்டு நீட்டாக ஒயிட்டாக நிற்கிறானுங்க. ஸோ எல்லாரையும் குளிப்பாட்டியாச்சு. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கானுங்கன்னு பாருங்கள். இப்போ இன்றைக்கி முழுக்க சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவானுங்க ரெண்டு பேருமே. ஏன்னா குளித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் தண்ணியிலே போட்டு அடிச்சிடுறது ரெண்டு பேருமே. அதனால நல்ல தூக்கம் வரும் டிட்டிக்கும் கட்டைக்கும். ஊசி வந்து மறுநாள் தான் போடணும். ஏன்னா டாக்டரை வர சொல்லி அதுக்கப்புறம் தான் ஊசி போடணும் ரெண்டு பேருக்கும். ஸோ அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பண்ணுறேன் பாருங்கள். நன்றி.